பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்தமான நாளிலும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவராகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் பாருங்கள், லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவராயிருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக அவரை சேவிக்கிற நாம் நமது வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், தடைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், சில சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக எழும்பி நின்றாலும் நீங்கள் பயப்படாதபடிக்கு கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்தி கொண்டு, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சங்கீதக்காரன் சொன்னாரே, அந்த வார்த்தையின்படி நீங்க விசுவாசமா இருக்கும் பொழுது சூழ்நிலைகள் உங்களை பாதிக்காது. நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை தருவார். இந்த வேதத்துல சில சம்பவங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதற்காகனா, நீங்களும் நானும் படித்து தேவனை விசுவாசித்து இந்த பூமியில் சாட்சியாய் ஆசீர்வாதமாய் வாழ்வதற்காக. ஒன்று, சரீரம் செத்து போன ஆபிரகாமுக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். ரெண்டு, திருமணமே ஆகாத மரியாளுக்கு கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். இந்த ரெண்டையும் யோசித்து பாருங்க. நம்ம சிந்தைக்குள்ளே விளங்கி கொள்ள முடியாத தேவனுடைய வல்லமை அங்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்கிறத நீங்க ஆணித்தரமா நம்பணும். ஆனா இன்னைக்கு விசுவாசிகளால நம்ப முடியலையே. ஐயா, ஒரு சின்ன கட்டி மாதிரி இருக்கு, டாக்டரை பார்க்க போறாங்க, அவர் பயாப்ஸ் எடுத்து பார்த்துட்டு ஐயோ இது உங்களுக்கு கேன்சர்னு ஓன்னு உட்கார்ந்து அழுதுடுறோம். அப்படியா, கேன்சர் கட்டியா, அது என்ன சேதப்படுத்தார்? இல்லை, அது திரும்ப வளர்ந்துட்டு போட்டுமே வெட்டி எடுத்துக்கணும், அது என்ன சேதப்படுத்தார்? அந்த வியாதியால் நான் சாக மாட்டேன். இந்த விசுவாசம் நம்மில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? நல்லா கவனிச்சு பாருங்க. ஐயா டாக்டர் சொல்றாங்க, உனக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது, நீ ட்ரீட்மெண்ட் எடு. உடனே பாருங்க, 25,000 50,000 1 லட்சம் கொடுத்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போறான். எங்க வா, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவனுடைய பிள்ளை நான். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாய் அழைக்கிறவர். என் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு 100 வயதுல கற்பத்தின் கனியை கொடுத்தவரால எனக்கு ட்ரீட்மெண்ட் இல்லாம கற்பத்தின் கனியை தர முடியும். ஏன் நமக்குள்ள விசுவாசம் இல்லை? ஐயா தேவனால் எல்லாம் கூடும்னு நம்புறோம், ஆனா என் வாழ்க்கையில செய்வாருன்னு நம்புறோமா?
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்குள் இருக்கிற பயத்தை கடிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்குள்ள இருக்கிற அவிசுவாசத்தை கடிந்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாவற்றையும் நான் சுதந்தரிப்பேன் என்று சொல்லி முழு நிச்சயமா விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில தேவனால் கூடாத காரியம் ஒண்ணுமே இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் கூடும். சங்கீதம் 1:3 சொன்னபடி, அதினதின் காலத்தில் அதினதின் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். மரண பயம் வருதா? இயேசுவின் நாமத்துல மரண பயமே உன்னை கடிந்து கொள்கிறேன், நான் சாவாமல் பிழைத்திருப்பேன் சொல்லுங்க. உன்னால பரிசுத்தமா வாழ முடியாதுன்னு ஒரு நெகட்டிவ் சிந்தனை வருதா? நான் ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தர், ஆகவே அவருடைய பிள்ளையாகி என்னால பரிசுத்தமா வாழ முடியும் சொல்லுங்க. Believe it. விசுவாசிங்க போதும். நீங்க விசுவாசிச்சீங்கன்னா கர்த்தர் உங்க வாழ்க்கையில சர்வ சுதந்திரத்தையும் தருவார், சகல ஆசீர்வாதத்தையும் தருவார். கர்த்தரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஆகவே நீங்க பயப்படாம விசுவாசிங்க. நீங்க சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் இருப்பீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல நாளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த கிருபையுள்ள வார்த்தை உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும். இந்த கிருபையுள்ள வார்த்தை உமது பிள்ளைகளை மேன்மைப்படுத்தட்டும். இந்த கிருபையுள்ள வார்த்தை உமது பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்கட்டும். உங்கள் அன்பு கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுங்க ஆண்டவரே. தகப்பனே, உமது ஜனத்தின் கண்ணீரை துடைத்து அவர்கள் கவலைகளை மாற்றி நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடிசூட்டுவீராக. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாட்களுக்கு பிறகு நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாமல் விசுவாசமாய் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். God bless you.